நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அம்மனுக்கு உகந்த மாவிளக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு காப்பரிசியும் வச்சு வழிபடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மாவிளக்கும் வச்சு வழிபடுவாங்க. வரலட்சுமி விரதம் வருது, அதுக்கும் அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வீட்லேயே ஃபேன் கடியை ஒரு வெள்ளை துணி விரித்து நம்ம உணர்த்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பரவலாக ஃபேன் கடியவே உணர்த்தி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள் உணர்ந்துருச்சு. இப்போ கையில் பிடிச்சி விட்டு அப்படி லைட்டாக ஒட்டணும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதோட ஏலக்காய் 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக மாவு உழுவுற மாதிரி ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுத்துக்குங்க. இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி அரைச்சி ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாய் வச்சு 1.5 டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வெல்லம். எந்த கப்பில் அரிசி அளக்கிறோமோ அதே கப்பில் 1.5 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா பாகு வந்து கம்பி பதம் வர்ற அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாவு வந்து நம்ம வெல்லத்துலேயும் செய்யலாம், சர்க்கரையிலையும் வெள்ளை சர்க்கரையிலையும் செய்யலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெல்லத்தில் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்க்கணும். பாகை இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இன்னும் 2 நிமிஷம் இருந்தால் பாகு கம்பி பதம் வந்துடும், எடுத்துடலாம். இப்போ பாகு கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜலிச்சு வச்ச மாவோட வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். ஒட்டுக்காக சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் கலந்துக்கணும். இப்போ சூடாக இருக்கும், அதனால் நம்ம கரண்டி காம்பை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அரிசிக்கு அரிசி மாவு வந்து கம்மியாகவோ எச்சாவோ இருக்கும். அதனால் நம்ம ஒட்டுக்காக சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் கலந்துக்கணும். மீதி இருந்தால் நம்ம வெள்ளைப்பாகை நிறுத்திக்கலாம். இப்போ நல்லா கரண்டியில் இந்த மாதிரி கலந்துக்கிட்டு கொஞ்சம் ஆறிரும் கலந்தோம்னா இப்போ நம்ம கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வர வரன்னு இருக்குது, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் பாகு. இது தேங்காய் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடியில் அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி மாவிளக்கு போடுவாங்க. செவ்வாய்க்கிழமையும் மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுவாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசையணும் ஒன்று சேர. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதை நல்லா பிளேட்டில் தான் பிசைகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் பிளேட்டுக்கு மாற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு உருட்டுறதுக்காக பிடிச்சி பார்க்குறோம். இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்குது, அதனால் வரமாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் முன்னாடியே. நான் முன்னாடியே வரமாவு கொஞ்சம் ஜலிச்சதில் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்து இப்போ பிசைஞ்சுக்கிறேன். நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருந்ததுன்னா மாவு நீங்கள் அதோடு சேர்த்து பிசைஞ்சு மாவு பிடிச்சிக்கலாம். ஏன்னா மறுபடியும் அரிசி ஊற வச்சு நம்ம அரைச்சி மாவு பிடிக்கிறதுங்கிறது சிரமமாக இருக்கும். அதனால் முன்னாடியே கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது, நம்ம மாவு பிடிச்சிடலாம். ரெண்டும் ஒரே மாதிரி வரணும். அதனால் உருண்டை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு அப்புறமே நம்ம தட்டி அதை மாவிளக்கு மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்த்தோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா தட்டி இப்படி சேர்த்தோம்னா கரெக்டாக வந்துடுச்சு. இதே மாதிரி அந்த மாவையும் நம்ம பண்ணிக்கலாம். இப்படி பண்ணோன்னா கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததையும் அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்ம மாவிளக்கு மாவு. இந்த மாதிரி நல்லா குழி பண்ணி அதில் நெய் விட்டு திரி போட்டு நம்ம விளக்கு பொருத்திக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காயோட கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.